மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன் சீமான் உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஐயா கலைஞருக்கு மகளா பிறந்திருந்தா கலைஞர் டிவியில் போட்டிருப்பாங்க, அக்கா புஷ்பாவா இருந்திருந்தா ஜெயா டிவியில் போட்டிருப்பாங்க. ஆனால் வீரமிக்க நம்முடைய தமிழ் தேசிய இனத்தில் பிறந்த அத்தனை தமிழச்சிகளுக்கும் தேசிய கொடி என்பதனால்தான் தங்கை செங்கொடியை மக்கள் மன்றமான உங்களிடத்திலே நாம் தமிழர் கட்சி அறிமுகம் செய்து வைத்து இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. சட்டசபை இன்னைக்கு எப்படி நடக்குதுன்றதை தயவு செய்து யோசிச்சு பாருங்க. திமுக அதிமுக என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? ஐயா கலைஞர் முதலமைச்சரா இருக்கும்போது நடிகர் நடிகை எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி வெளியே வந்து பாராட்டு விழா நடத்தினா அது திமுக. ஆனா அந்த சட்டசபைக்குள்ளேயே பாராட்டு விழா நடத்தினா அது அதிமுக. அவ்வளவுதான் வித்தியாசம், அவ்வளவுதான். அதுலயும் இருக்குது. எப்படின்னா சட்டசபைனா லோக்கல், அதனால தமிழ்ல பாட்டு பாடுவாங்க. நாடாளுமன்றம் வந்து பாத்தீங்கன்னா இந்திக்காரன் உட்காந்துருப்பான், அவனுக்கு தமிழ் தெரியாது, அதனால அங்க இங்கிலீஷ்ல பாட்டு பாடுவாங்க. காஷ்மீர்ல அப்பாவி பொதுமக்களை கொல்றாங்க. நாட்டில் இருக்கிற பல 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 அரசியல் தலைவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் விட்டுட்டு அங்க போய் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் பாடுறாங்க இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம். பாத்துக்க, ஐயா கலைஞர் சொல்றாரு, தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள்கின்ற காலம் வெகு விரைவில் வரும். நீங்க தயவு செய்து ஐயா கலைஞருக்கு நம்ம மீது பாசம் வந்துருச்சுன்னு நினைக்காதீங்க. என் பையன் ஸ்டாலின் ஒருபோதும் தமிழ்நாட்டை ஆள மாட்டான் என்பதுதான் அவர் மறைமுகமா சொல்றாரு. கேக்குறாரு, அடிக்கிற காத்துல இலை எங்க போய் விழும் தெரியுமா? அது அடுத்த நாள் குப்பை வரவங்க தான் தெரியும் தலைவரே. அதை தெரிஞ்சு வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? ஆழமா சிந்திக்கணும். எதற்காக இந்த கூட்டம், எதற்காக நாம் தமிழர் கட்சி இத்தகைய வீர மறவர்களை உங்களிடத்துல கொண்டு வந்து மறுபடியும் மறுபடியும் சேர்க்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். யோசிச்சு பாருங்க. ஸ்னேகாவுக்கு குழந்தை வந்துருச்சு, அது கூட பல பேருக்கு தெரியுங்க. செங்கொடி எங்க எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படிப்பட்ட ஒரு மான தமிழச்சியை தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி தெருவுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இந்த கட்சிகள் நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்ணன் ஸ்டாலின் சிறு பூவை தூக்கி போட்டிருப்பாரா? அம்மையார் ஜெயலலிதா பேசுவாங்களா அக்கா செங்கொடியை பத்தி, தங்கை செங்கொடியை பத்தி? இல்ல இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் யாராவது ஒருவர் தங்கை செங்கொடியை பத்தி பேசிட முடியுமா? மாட்டாங்க. ஏன்? அவரது தியாகம், அவரது ஈகம், அவரது வீரம். தமிழ் இனம் என்பதே வீரத்துக்கான இனம் என்பது மறுபடியும் மறுபடியும் தமிழுக்கு சொன்னால் வெகு குண்டு எடுவான்றதான் உங்களுக்கு பிரச்சனை. நீ நானும் இந்த நாட்டுல எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது, அப்படியே இருந்துடணும். யார் வந்தாலும் தலைவனா ஏத்துக்கணும். நாளைக்கு யாராவது வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் நீ அவங்க பின்னாடி தான் போகணும். ஆனா அந்த கட்சிக்கு திராவிடம் என்பதுதான் பெயர். ஆனால் நீ எழுதி வச்சுக்க, இது போலும் இதுக்கப்புறம் வரப்போற எந்த கட்சிக்கும் சத்தியமாக திராவிடம் என்ற பெயர் இருக்காது, தமிழர் என்றுதான் பெயர் இருக்கும். அவ்வளவு வீரம் இருக்குது, அவ்வளவு வரலாறு இருக்குது. வரலாறு படிக்கிறது இல்ல, வரலாறு தெரிகிறது இல்ல. வரலாறு தெரியுமா அஜித் படனே அப்படிங்கிறான். அவனை என்ன பண்றது, நானு என்ன சொல்றது? ஆக நம்முடைய வரலாற்றை படியுங்கள், வரலாற்றை படையுங்கள். தங்கை செங்கொடிக்கு நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை சார்பாக என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.